அதனால
அண்ணே, நான் தான் போல தொல்லையா?
அது பேர் என்னடா?
என்ன பேரு? யாரு பேரு?
Chicken dinner.
Winner winner chicken dinner. அடிச்சு பல வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த நேரத்தை வேணா அடிச்சோம்னு நினைக்கிறேன்.
அதை கண்ணில் காட்டுங்க.
இவன் பேசாம வேண்டாம், இவன் பேசாம விளாண்டாலே நல்லா இருக்காதுண்ணே.
நானும் கேம் ஏற்றி 3 நாள் ஆச்சு. ஆ,
இரு, என்ன இரு சொரின்னுக்கிட்டு இருக்க.
ஏன்?
லெஃப்ட்ல இருக்கிற அந்த இதுக்கு போறோம்.
ஏங்க அம்மா, இது மட்டும் நீங்க எழுதுறீங்களான்னு கேக்குறா.
கூப்பிட கூப்பிட.
இதை மட்டும் எழுதுறீங்களான்னு கேக்குறா.
ஏய் என்னடா நீ? ஏய் போடுடா சூசா.
ஏய், யாரா சுட்டதுங்க?
ஐயோ, எங்கிட்டு சுட்டாங்க
ஜலாலு.
இந்த இருக்கேன் இந்த இருக்கான்.
தெரியலண்ணே. ஆ, இதை தூக்கிட்டு சதாம்.
Watch out!
ஏ இரு இரு அண்ணே. ஏய்
ஐயா கண்ணு கை வைங்க ஐயா மேல.
ராஜா தூக்கி ராஜா அண்ணனை தூக்கி விடுங்க.
ஏய் இருங்க இருங்க.
ராஜா அண்ணே, ராஜன்
போச்சு போச்சு போச்சு. ஏய் இப்படி இருந்தானே டேய்.
Help!
உள்ள கொஞ்சம் போயிருக்கலாமே எல்லாரும்.
Teammates can still recall you.
இந்த வரேன்.
குனிஞ்சே வராங்க.
Best boys.
மக்கானாலே இதான் மஜே.
லாஜிஸ்டிக் போமா?
ஏன்னா என்னண்ணே இப்போ? ஆ போவோம். ஏன்னா குனிஞ்சே வராங்க. இந்த லாஜிஸ்டிக் ஒருத்தன் இறங்கிட்டான் பாரு. இங்கிட்ட இறங்கிட்டானா?
அவனை போய் கொடனியில் அடிப்போம். அந்த கட்டடத்து மேலே இறங்கு.
ஆ, அவன் அவன் அங்க இறங்கல, தள்ளி இறங்கிட்டான்.
ஆள் ஃபுல்லா இருப்பாங்கடா. பில்டிங் மேலே இறங்குடா. மேல இருந்து அடி.
நான் கட்டத்துல இறங்கினேன்.
ஐயோ, விளங்காத உசியை கொடுக்குறாங்க.
ருசியை கொடுத்து கிளு கிளுன்னு கடிச்சிருவோம். எவனும் இல்லைன்னு நினைக்கேன்.
யாரெல்லாம் போய் இறங்குறியா?
கார்டியன் ஷீல்டுலாம் கேட்டோமா? கொடுக்க வேண்டிய பலூனக்காக கொடுங்கடா.
பரவாயில்ல, கார் 98 வேணுமா?
அது என்கிட்ட இருக்கு, இப்பதான் தூக்கி போட்டேன் இருக்கு. அதை வச்சுக்கிட்டு
ஏன் பலூன் அக்கா வந்தாங்கன்னா சொல்லுங்கண்ணே.
ஏ நீங்க கேட்ட பலூன் இதா இருக்குண்ணே.
ஆ தாரணே.
I got supplies.
ரைட்ண்ணே ரைட்ண்ணே. பலூன் அக்கா
அது நல்லா யூஸ் ஆகுதா உங்களுக்கு?
அண்ணே, நான் அதில் அல்டிமேட் லெஜண்டுண்ணே.
நான் அந்த பட்டாணியே தூக்கி எங்கிட்ட வச்சிட்டேனே. பலூன் வேணாம்.
என்னண்ணே, one of the best ever survival tactics உள்ள ஒரே ஒரு இதுனா இதுதானே.
எங்கேயோ சுடுறாங்க, எங்க
எப்படி சூசன அடிச்சது நீ Last ஒரு அடி.
Good job.
ஆ சைத்தானே இதுக்குள்ள போயிட்டானே.
முன்னாடி போனா டேஞ்சர்.
நான் கீழே ஊத்தி சூசனே.
ரொம்ப நாளா வந்துட்டீங்களா?
வரேன் வரேன்.
ம்.
என்ன பாட் அடிச்சு கொண்டு இருக்கீங்க?
ஏய் ஒருத்தன் நாக்காய் உள்ள ஓடி போயிட்டான்டா.
இல்ல, லொகேஷன் பார்த்தேன், லொகேஷன் பார்த்தேன்.
கரெக்டா இங்க இருக்கான். தூக்கிட்டான்னு நினைக்கிறேனே அவன். அண்ணே பார்த்தனே சூசனே, அவனை தூக்கிட்டான் நினைக்கிறேன். ஓடிட்டான் அதுக்குள்ள.
கார் எடுத்துட்டு வாங்க, கார் சேஸ் பண்ணுவோம்.
சரி,
அன்பா பலூன் அக்கா உனக்கு ஒன்று தரேன், எடுத்துக்கோ.
I got supplies.
எதிரிகள் இருக்காங்க.
சூசன் கார் இருக்குங்க. ம்
நீங்கள் ஆள் இருக்காங்கண்ணே. ஏ ஏஸ் எலிமினேட்டர் ஒருத்தர் இருக்கானே. அவன் எப்படிண்ணே ஏஸ்?
நான் இன்னும் இந்த லம்பாடி அடுப்பை தானே சுத்திட்டு இருக்கேன். நீங்க பூரா போயிட்டீங்களா?
என்னண்ணே வாங்கண்ணே.
லொகேஷன் பார்த்தேன்,
தெரியல உள்ள விட்டான் நினைக்கிறேன்.
நீ யாரோ இதில் வராங்க.
சூசனே இந்த ஒருத்தன் வேற வருங்க.
சூப்பர்.
சூப்பர். ஐயோ மரத்துக்கு அங்கிட்டு மறந்துட்டானே. சூப்பரா சுட்டானே. போமா
எங்க பையா?
நான் ஆல்ரெடி போயிட்டேன்டா. மார்க் பண்ணுறா டேய், மார்க் பண்ணுறா டேய், மார்க் பண்ணுறா.
எங்கன்னு சொல்ற?
லொகேஷன் பார்த்தேன்.
இந்த பாரு இந்த பாரு இந்த பாரு இந்த பாரு இந்த பாரு.
முன்னாடி போனா டேஞ்சர், முன்னாடி போனா டேஞ்சர்.
சூசன் அங்க போயிட்டாரு. என்கிட்ட எதுவும் இல்லையே.
என்கிட்ட வா.
சூசன் கவர்ல இருக்கணே, வெயிட் பண்ணுங்கண்ணே.
Help!
ஏய்
Don't give up. Your teammates can still recall you.
இங்கே ஒருத்தன் அடிச்சிருக்கேன்டா. ஆறா போடுறா போடுறா, அப்படி முடிச்சு விடு முடிச்சு விடு. ஏய் அவன் ரீகா ஆகிக்கிட்டு இருக்கான்டா.
எதிரிகள் இருக்காங்க.
இங்கே வாடா நண்பா, ஒன்று போடு நண்பா. என்னடா இன்னும் அங்கேயே இருக்கீங்க? அட போங்கய்யா.
காரு பக்கி எல்லாத்தையும் எடுத்துட்டு
ஏய் ரீகால் பண்ணி விட்றானே. ம் வரான் பாரு, வரான் பாரு. போடு போடு அவனை போடு
அடிக்கிறாங்களே.
ஏன் நல்ல ஹிட்டுனே சூசனே, அவனுக்கு நல்ல ஹிட்டு கொடுத்துட்டேன்.
நண்பா. பறந்து பலூனக்கா போடு நண்பா. நீ என்னடா இப்படி போய்கிட்டு இருக்க?
வா ஜலால் போலாம்.
இவன் இல்லை நண்பா, நீ மாட்டிக்கிறாத நண்பா.
வானம் போம்னே.
ஏய் என்னை தூக்குங்க யாராவது.
சரி.
ஏ இது ஏ கெட்டுன்னு கேட்ட மாட்டேதுண்ணே.
ஏய் ஏறா
ஏ கெட்டுன்னு காட்டலண்ணே.
ஏய் இந்த அந்த ஃபேன் ஓடாதடா, ரொம்ப ஸ்லோவாக இருக்கு.
இந்த பானே.
இந்த ரூமில் இருக்க ஃபேன்.
ஏ சூசன் கிட்டே போனேன், லெஃப்ட்லேயே போ. போச்சு அண்ணே, என்னாச்சு?
மிஷனுக்குள்ளே போகிறேன் நான்.
I'm recalling a teammate.
மிஷனுக்கு வாங்க.
மிஸ்ஸிங்கில் போறியா?
Thanks.
இருடா இருடா.
சோஸ் ஸ்கர்ட்ல இருக்கீங்க.
இல்லைண்ணே இல்லைண்ணே, யாருமே இல்லைண்ணே. மிஷன் யாரும் இல்லை.
டேய் நந்தானே ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கா ஜலாலு.
அவர் பாட்டு கொடுத்துட்டு போகிறாரு. மிஷன் வந்து நக்கிட்டு போயிட்டாங்க.
ஒரு ஊரே வருவாங்க, பார்த்துவாங்க. ஜோனு
ஏய் ட்ரோன் வந்துருச்சு.
ரைட்ண்ணே போயிடும்.
ராஜு, நான் ஒரு M4 எடுக்கணும் ராஜு. M4லாம் ஒன்றும் செய்ய முடியாது ராஜு. இந்த ஷாப்பு கிட்ட நிப்பாட்டு ராஜு. ஒரே ஒரு M4 தூக்கிட்டு விடுங்க. பட்டு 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 பட்டு. ஒரே ஒரு M4 தூக்கிட்டு விடுங்க. இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்த
ரைட்டு நான் வரேன் கீழே. ஜோன் இங்கே தான் இருக்கா?
ஆ போ. என்ன போலாம்.
ஆ.
அடிச்சுட்டே இருக்கேன் இவரு.
நம்மாலே வராங்களா இல்லையா?
இந்தா வந்துடுவோண்ணே.
வாங்கண்ணே.
இந்தாரேன்.
லோனுக்கு போயிடணும்.
ஏன் ஒருத்தன் வரான், ஒருத்தன் வரான், ஒருத்தன் வந்தான்டா இங்கே.
டேய் வாடா, போயிட்டு அடிச்சுக்கோண்டா.
போய் போய். ஏன் அந்த ஃபேன் ஓட மாட்டேங்குது?
டப்பு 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 டப்புன்னு சுட்டுக்கிட்டே இருக்கேன். ஏ அது ஸ்பீடா விடலண்ணா.
ஸ்பீடாக வச்சிருக்கேன். ரெகுலேட்டர் என்ன பண்ணாலும் இதாக மாட்டுது.
ஓ அப்போ தெரில, அவ்வளோதான். அது விட்டு வச்சு ரொம்ப நாள் வச்சு வச்சு
ஏன் ஒஸ்ட்டுடா அதே.
நல்லா நடந்தேன்.
என்ன இங்கே போட்டிருக்கேன் ஜோனு? வாழ்க்கையில் முத முறை இந்த இடத்துல ஜோனை நான் பார்க்குறேன்டா.
சப்போஸ் ஜோன் ஆப்போசிட் போயிருச்சுன்னா அந்த கயிறை பிடிச்சி போயிடுவோம்.
போயிடும்ண்ணே. ஆமாண்ணே, ஆப்போசிட் போகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவுண்ணே. அண்ணா
இங்கிட்ட லாஜிஸ்டிக் யாராவது ஒரு ஆள் பார்க்கணும். ஜலாலு வா, நம்ம லாஜிஸ்டிக் பார்ப்போமா? இந்த பக்கம்
Watch out!
ஆ துங்கிட்டு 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 துங்குன்னு ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ஜோன் இங்கே தானே போட்டிருக்காங்க. நண்பா இங்கேயே இருக்கேன். நண்பா காருக்குள்ளே உட்காந்துருக்கேன் நண்பா.
ஏன் அங்கே ஒருத்தன் வரையான் பாருங்க.
அடிச்சு போடுங்கண்ணே.
Watch out!
எங்கண்ணே லாஜிஸ்டிக் எங்கிட்ட போற?
Watch out!
இங்க ஒருத்தன் ஓடின மாதிரி தெரிஞ்சுடா.
நண்பா வா, ஜா இதில் போவோம். நண்பா செத்துட்டியா நீ ஒருவேளை?
ஜலாலு ரொம்ப முன்னாடி போயிடாதா.
ஆ இந்த இதில் படுத்திருக்கோம்.
ஆமா பாரு, ஆள் இருக்காதான்னு மட்டும் பாரு. ஏன் இப்ப அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து ஆள் வந்தாலும் வருவாங்க.
என்ன வருவாங்க. சூசன் ஆஃப்லைன் போயிட்டான் போலண்ணே. நான் சூசனை கூட்டு உள்ளே கூட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஏன் இறங்கிட்டீங்க?
ஏய் அங்கிட்டு அடிக்கிறேன். இது டியூஷன் இப்படி போட்டு சேஃப்டி பண்ணுறேன்.
சரி,
இங்கே தான் இருக்கியா? சாகலைடா நீ. இப்போ ஏ ஒருத்தன் வரேன்.
Watch out!
அண்ணே சூ ராஜா, நான் இங்கே ஒருத்தன் வரேன் பாரு.
பேராசூட்டு.
முன்னாடி போனா டேஞ்சர்.
பறந்தாட்டேன் படுத்தேன்.
ஏன்டா மூவ்மெண்ட் கொடுக்குற? இங்கே வந்துட்டான்டா.
Watch out!
அதான் நான் வந்தா நான் எங்க பாத்தியா? பாத்தியா?
ஆகலையே. எங்கிட்ட வந்தியா?
ஏன் இங்கே வந்தானே?
Watch out!
ஏ நான் வந்துட்டேன் வையா.
ஏய் உங்ககிட்டயா? போச்சுடா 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 போச்சுடா. மேலே அடிச்சான்.
ஏய், பின்னாடிடா. தூக்கணும்டா ஜலாலு.
ஏய் எங்க இருக்கா?
ஏய் அங்கிட்டுடா, அந்த பக்கம்டா, மலை பக்கம்டா.
Watch out!
அண்ணே வாங்க வாங்க.
ஏய் சரி, மளவக்கம் மளவக்கம் இங்கிட்ட இருந்து வராங்களே, உங்க சைடு தானே வருது ஃபயரு.
ஆமாடா எங்கள் சைடு தான்டா வருது.
Help!
போச்சு.
நான் தூக்கி எந்திரிக்கிறேன் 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 எந்திரிக்கிறேனே, நீ பாருங்க.
ஆ ஏய், எவ்வளவு நேரம் பாக்குறீங்க? பார்க்கவே மாட்டீங்க யாருமே. மேல இருக்கா பில்டிங் மேலையே.
ஏய் மேலே இறங்கிட்டானா? டேய் இந்த வீட்டில் ஒருத்தன் இருக்கான்டா. நண்பா நண்பா
Watch out! Awesome.
போடு போடு. நான் இருக்கேன்.
மேலே இருக்கான் நண்பா. நண்பா
மாலி போடுங்க சூசனே, மேல மாலி போடுங்க சூசனே.
மேலே இருக்கான் மேலே இருக்கான் மேலே இருக்கான் மேலே இருக்கான் மேலே இருக்கான் நண்பா.
Watch out!
சொன்னேன் நண்பா.
டேய் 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 நீ இறங்கி ஆடுறா கூட.
இருடா டேய், டாக்டிஸ் யூஸ் பண்ணும்போது இறங்கியாண்ணா. இன்னும் ஒருத்தன் அவன் ஒருத்தன் தான்.
ஆமா.
போச்சு, போச்சு. வந்துடும் அவனை. பாம்பு போடு.
Awesome.
உட்காந்துக்கங்கண்ணே, தெரியும். பின்னாடி அடிச்சிருக்காங்க.
பார்க்க போறேன்.
பின்னாடி வந்துட்டான், பின்னாடி வந்துட்டான்.
எது இல்லையா? மாலி கீழி எது இல்லையா?
இல்லடா. ஏய், நான் தான்டா அடிச்சேன் உன்னைய.
ஏய், அந்த கண்ணு மட்டமான கண்ணு போய் சார்ஜ் பண்ண ஒரு 13 ரவுண்ட்ஸ் இருக்கு அழைச்சு.
எரிச்சலா வந்துருச்சு எனக்கு. டேய், நான் தான்டா அடிச்சேன் அவனை.
அதான் அந்த ஸ்ப்ரே படல. அதான் மண்டையில நம்ம பலூன் மாதிரி இருந்துச்சு.